மனிதா, நீயா இந்த உலகம் எப்படி இருக்கும் என தீர்மானிக்கிறவன். ஆனா நீயே உன் வாழ்க்கையில யாரும் இல்லைன்னு நினைத்தால் அது என்னை அவமதிப்பதுதான். நான் சூரபத்மனை வென்றேன். அது என் வாள் மட்டும் இல்லை, என் நம்பிக்கை, என் துணிச்சல்தான் வெற்றி வாங்கியது. நீ ஏன் ஒரு சின்ன பிரச்சனையிலேயே பின்வாங்கறே? உன் உள்ளத்தில சிவந்த வண்ணக்கொடிய நீயே தூக்கணும். நான் உன்னுக்குள் இருக்கிறேன், அஞ்சாதே. உன் கையில் வேல் இருக்குதேன்னு நினைத்துக்கொள். உன் முயற்சிதான் அந்த வேல். ஏன் சோர்வாயாக இருக்கிற? உன் தந்திரம், உன் அறிவு, உன் செயல்திறன் எல்லாமே எனது ஆசீர்வாதம். மனிதா, துன்பம் வந்தா அது ஒரு போர்தான். போர் எப்போ வெல்ல முடியும்னு தெரியுமா? உன் மனசு முடியும்னு சொல்லும் போதே. நான் திருப்பதியில் இல்ல, மலையிலும் இல்ல, உன் நெஞ்சில் இருக்கிறேன். உன் உயிரோடு ஒவ்வொரு நாளும் உன் முயற்சியோட நான் காத்திருக்கிறேன். வழி தெரியலையா? வேல் எடுத்துக்கொள், முயற்சி பண்ணு, வெற்றி உன்னோடதே.